சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். பாம்பு அறை சாத்தி ஓர் பண்டரங்கன் விண்டது ஓர் தேம்பல் இளமதியம் சூடிய சென்னியான் ஆம்பல் ஆம்பூம் பொய்கை ஆமாத்தூர் அம்மான்தன் சாம்பல் அகலத்தார் சார்பு அல்லால் சார்பு இலமே. திருவாசகம். நல்காது ஒளியான் நமக்கு என உன்னாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்குளரா வணங்கா மனத்தால் நினைந்து உருகி பல்கால் உன்னை பாவித்துப் பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கு இரங்கி அருளாய் என்னை உடையானே. திருவிசைப்பா. கலையா உடலோடு சேர்மான் ஆரூரன் வினையா மதம் மாறா வெள்ளானை மேல் கொள்ள முளையா மதிசூடி மூவாயிரவோடு அணையா விளையாடும் அம்பலம் நின் ஆடரங்கே. திருப்பல்லாண்டு. புரந்தரன் மால் அயன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னம் புகலரிதாய் இரந்து இரந்து அழைப்ப என் உயிராண்ட கோவிலுக்கு என் செய்வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகிக் கரையில் கருணை கடல் பரந்தும் நிரந்தும் வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். அண்ணலே என்னை ஆண்டு கொண்டு அருளிய அமுதே, விண்ணிலே மறைந்து அருள் புரி வேத நாயகனே, கண்ணினால் திருக்கைலையில் இருந்த நின் கோலம் நன்னி நான் தொழ நயந்து அருள் புரி எனப் பணித்தார். சிவசிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி திருமுறைகள் ஓதுவது இல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் திருமுறைகள் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம். ஏ பப்ளு, அங்கிருந்து ஒரு நல்ல